ஜனவரியில் பிறந்தவர்கள் சூரிய பகவானை வழிபட வேண்டும். வாழ்க்கையில் சக்தி, தன்னம்பிக்கை, ஆரோக்கியம் கிடைக்க.
பிப்ரவரியில் பிறந்தவர்கள் சிவபெருமானை வழிபட வேண்டும். மன அமைதி கிடைத்து கர்ம பாவங்கள் குறையும்.
மார்ச்சில் பிறந்தவர்கள் முருகனை வழிபட வேண்டும். துணிச்சல், தெளிவு மற்றும் வெற்றி கிடைக்கும் என. ஏப்ரலில் பிறந்தவர்கள் விநாயகரை வழிபட வேண்டும். தடைகள் நீங்கி நல்ல தொடக்கம் ஏற்படும்.
மே மாதத்தில் பிறந்தவர்கள் லட்சுமி தேவியை வழிபட வேண்டும். செல்வம் மற்றும் நிலைத்தன்மை கிடைக்கும்.
ஜூனில் பிறந்தவர்கள் பெருமாளை வழிபட வேண்டும். குடும்ப பாதுகாப்பும் தர்ம வாழ்க்கையும் நிலைக்கும்.
ஜூலையில் பிறந்தவர்கள் துர்கா தேவியை வழிபட வேண்டும். எதிர்மறை சக்திகள் விலகி பாதுகாப்பு கிடைக்கும்.
ஆகஸ்டில் பிறந்தவர்கள் கிருஷ்ணனை வழிபட வேண்டும். புத்தி தெளிவும் மனமகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.
செப்டம்பரில் பிறந்தவர்கள் நவக்கிரகங்களை வழிபட வேண்டும். கிரகதோஷம் குறைந்து வாழ்க்கை சமநிலை பெறும்.
அக்டோபரில் பிறந்தவர்கள் ஐயப்பனை வழிபட வேண்டும். கட்டுப்பாடு மற்றும் மன வலிமை உருவாகும்.
நவம்பரில் பிறந்தவர்கள் சனி பகவானை வழிபட வேண்டும். சோதனைகள் குறைந்து நீதியான வாழ்க்கை அமையும்.
டிசம்பரில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டும். கல்வி, அறிவும் திறமையும் வளர்ச்சி பெறும்.